என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள்
புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் ஐப்பசி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் சாரம் மார்க்கெட் லெனின் வீதி சந்திப்பில் இந்த அன்னதானம் நடைபெற்றது. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்ற மகாமந்திரம் கூறி சங்க தலைவர் வள்ளலார் டாக்டர் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் கூறுகையில், ஏழாம் ஆண்டு இரண்டாவது மாதமாக ஐப்பசி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், சிவாலய இளங்கோவன், தியாகி மகன் புருஷோத்தமன், கொசப்பாளையம் ராஜேஷ், விஜயராஜ், ஆர்ஜிஎம் சண்முகம், தயவு காவல்துறை சங்கரன், கேட்டரிங் ஜெயந்தி, பாலாஜி செட்டியார், கொசப்பாளையம் ஊர் பெரியவர் முனுசாமி, ராஜா ஸ்நாக்ஸ் சேகர் ஐயர், சக்கரவர்த்தி ஆசிரியர் கோவிந்தன் உடையார், செய்தி தொடர்பாளர் மக்கள் மொழி மீடியா சரவணன் மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். நடைபெற்ற அன்னதானத்திற்கான உபயத்தினை வள்ளலார் டாக்டர் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி குடும்பத்தினர், சின்ராஜு, சிவபாலன் கேட்டரிங், தென்னஞ்சாலை ரோடு ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
என்றோர் காலழைக்கின்றே. அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து.
தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து விவினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே. செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் அடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போ.